ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கர ட்ரெண்ட் என்னன்னா இந்தியன் 2ஓட அந்த தாத்தா வராரு சாங் பயங்கர வைப். எனக்கு வந்து அந்த சாங்கை உங்களுடைய வாய்ஸ்ல கேட்க
Super. தாத்தா வரனே ததரனே. What a banger Ani has created. Kavala, வா nu kavalaya, nu kavalaya, ra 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 ra. I love the song.
Indian 2ன்னு தெரிஞ்சு ஒருத்தவங்க அந்த சாங்கை அக்செப்ட் பண்ணி பாடுறதுன்றது வேற.
இப்போ அனிலா வந்து if I get a call from Ani, of course I'm going to say yes, because not only because of the name, but also because he does extremely good music.
உங்களோட இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க SPB sir உங்களுக்காக லெட்டர் போட்டாருன்னு. எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. அண்ட் இப்போ அவர் நம்ம கூட இல்லை, அவர் எப்போ லெட்டர் போட்டாரு, நீங்க அவருக்கு என்ன ரிப்ளை பண்ணீங்க?
ஆமா. He had messaged ஒரு WhatsAppல Voice Note. அந்த voice note was just full of positive. ரொம்ப
Sorry உங்களுக்கு நடுவில் பேசுறதுக்கு. இப்போ அந்த Voice Note இருக்கா கேட்கலாமா?
என்கிட்ட இருக்கு, ஆனா நான் அது
ஆஸ்கார் ரேஸ்கார் நமஸ்கார், நான் உங்க பிரவீன் KS. இந்த ஒரு சூப்பரான interview நம்ம கூட சிங்கர் அபி சார் இருக்கார். சார் வணக்கம், welcome to Maalaimalar.
வணக்கம் வணக்கம். Thank you so much. Happy to be here. Thank you.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல சோசியல் மீடியால எந்த இடத்துல போனாலும் உங்களுடைய குரல் தான் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
<laughs>
ஒரு சில பேருடைய குரல்ல ஒரு மேஜிக் இருக்கு சார். அதை நம்ம கேட்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த சாங்கோ இல்லை அந்த ரீலோ முடிகிற வரைக்கும் நம்ம அதுல இருந்து வெளியில வரமாட்டோம். அப்படி ஒரு பயங்கர மேஜிக்கலான ஒரு வாய்ஸ், அதை நீங்க ரொம்ப அழகா பாடுறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you. அது ரொம்ப அழகா நீங்க சொல்லியிருக்கீங்க. That's such a big compliment. ரொம்ப thank you. Thank you so much.
And நான் சும்மா உங்களுடைய இன்ஸ்டாகிராம்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் இருக்கு. வெறும் சிங்கிங்காக மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் குக்கிங் பண்றீங்க, இன்னொரு பக்கம் மியூசிக் கம்போஸ் பண்றீங்க.
<laughs>
அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இன்னொரு பக்கம் எனக்கு என்னன்னா, ஒருத்தவங்க வந்து ஒரு கலை மேல அவ்வளோ ஆசை இருந்தாதான் அடுத்தடுத்து அவங்க கத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த ஜேர்னி எங்க ஆரம்பிச்சது? முக்கியமா நமக்கு ஒண்ணு தெரிஞ்சு நமக்கு கரெக்டான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கலன்னும் போது தான் நம்ம அடுத்து இன்னொன்னு ஒன்று தேடிப்போம். எனக்கு அந்த லைஃப் ஜேர்னியை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அப்படியா? அது ஆக்சுவலி இந்த பாட்டு வந்து சின்ன வயசுலேருந்தே வீட்டுல நாங்க வந்து எங்க அப்பா ரொம்ப நல்லா பாடுவார். ஸோ அதனால பார்த்துருக்கீங்க.
பார்த்தேன் அவங்க, அதுவும் தனியா கேட்கணும்னு இருந்தேன்.
Correct correct.
சொல்லுங்க சார்.
அதனால எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் அதிகம். ஸோ மியூசிக்ல and not just singing but composing அந்த மாதிரி. எங்க அப்பா வந்து ஆக்சுவலி கம்போஸ் ரொம்ப நல்லா பண்ணுவார். நிறைய பேருக்கு தெரியாது இது. ஸோ அதனால வந்து அந்த ஒரு டிஸ்கஷன் கொஞ்சம் ஒரு டீப் லெவல்ல தான் இருந்தது சின்ன வயசுலேருந்தே. சும்மா ஒரு மேலோட்டமா நல்லா நல்லா இருக்கே பாட்டு, ஓகே இந்த சிங்கர் அந்த மாதிரி இல்லை, அது நல்லா இருக்கு ஏன் நல்லா இருக்கு அந்த மாதிரி ஒரு கேள்வி சின்ன வயசுலேருந்தே. You know my dad also wanted me to understand. Parents எல்லாருமே வந்து இது ஓகே, இது ஏன் இந்த ராகம், இந்த பாட்டு ஏன் இவ்வளவு நல்லா இருக்குன்னா இது இந்த மாதிரி ஒரு ராகம், இதே ராகத்துல இந்த மாதிரி வேற ஒரு பாட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் ஒரு டீப்பர் லெவல் டிஸ்கஷன் சின்ன வயசுல இருந்தே.
டிஸ்கஷன், வாவ்.
இருந்திருக்கு. So I was very happy with lot of that because எனக்கு பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட்ல I was able to get more information on it. அதுலேருந்து ஆரம்பிச்சு தான் அந்த I think that inquisitiveness, ஒரு கியூரியாசிட்டி சின்ன வயசுலேருந்தே வந்துருச்சு. ஸோ ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் ஆஃப் மியூசிக்கும் நான் வந்து நான் வளர்ந்தது எல்லாமே கனடா, டொராண்டோ.
கனடா.
ஸோ டொராண்டோவில் வளர்ந்ததுனால நிறைய டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் மியூசிக் எனக்கு ஈக்குவல் மெஷர்மெண்ட்ல எக்ஸ்போஜர் இருந்தது. கிளாசிக்கல் நம்ம கர்நாடிக், ஹிந்துஸ்தானிலாம் அஃப்கோர்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. Then film music, Hindi music and Tamil music, then even Marathi music and Malayalam music, இதெல்லாம் தெலுங்கு மியூசிக், இது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப I grown up listening to lot of music. அப்புறம் இங்கிலீஷ் சொல்லவே வேணாம், of course like all like rock music and general pop music, R&B, hip hop, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதனால இதெல்லாம் சேர்ந்து இன் பேரலல் நான் வளர்ந்ததுனால எனக்கு அந்த மாதிரி ஒரு இதே இல்லை, ஒரு நான் இந்த இதுல தான் I identify only with this form of music or this language, அந்த மாதிரி இல்லவே இல்லை. எல்லாமே எனக்கு equal. I have a lot of passion, which is why இப்போ நான் வந்து I get to do lot of different kinds of music and I get to explore different things. எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அது ரொம்ப பிடிக்கும். சரி, கொஞ்சம் கொஞ்ச நேரம் ராகம் ஒரு கர்நாடிக் பாடலாம், அப்புறம் கொஞ்சம் போர் ஆயிடும். அப்புறம் I switch over to production of நல்ல ஒரு I like producing hip hop music, so அது பண்ணுவேன் கொஞ்சம். Then I move on from that to something else. அந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக போர் ஆயிடுவேன். ஸோ நிறைய இந்த மாதிரி பேஷன் நிறைய வச்சுட்டு இருக்கேன். அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
நீங்களும் ஆண்ட்ரியா மேமும் நீ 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 ரொம்ப சூப்பரா இருந்தது.
நீ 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 Thank you, thank you.
And உங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் காம்போ முன்னாடியில இருந்தே ரீல்ஸ்லாம் போடும் மாதிரி அவ்வளோ ஸ்வீட்டா இருக்கும்.
Correct.
அவங்கள பத்தி சொல்லுங்க, எப்படி இருந்தது
அவங்க நிஜமாவே ரொம்ப ஸ்வீட் தான். She is extremely sweet.
travel?
ரொம்ப என்ன ரோஸ்ட் பண்ணுவாங்க என்ன. And but we have that kind of ஒரு friendship where she's wonderful. And அவங்க வந்து என்னோட ரீல்ஸ் எல்லாமே, என்னோட இந்த கனெக்ஷன்ஸ் எல்லாமே லாஸ்ட் ஒரு 3-4 இயர்ஸாக தான் வந்திருக்கு. Because
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு வாங்கல, அந்த மாதிரி நீங்க தொடர்ந்து ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி இந்த 2 இயர்ஸ்ல இது ஒரு பூம் ஆயிருக்கு.
I think so, and I think I have to thank social media for that. அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளோஷன் வந்து I was waiting for that, something like that. And அது எல்லாமே வந்து the followers அவங்க காட்டின அந்த லவ், அதனால தான் எனக்கு இந்த I've gotten, yeah, the reach and all that stuff.
reach
So very very grateful. Andrea அந்த மாதிரி தான், she had seen some of my reels. Then அவங்க நான் அங்க டொராண்டோல இருக்கிறதே her manager had reached out saying, Abby, we'd love to work with you.
okay
So and அந்த மாதிரி. ஸோ நாங்கள் அப்போவே இன்ஸ்டாகிராம்ல we had been in touch. Then சென்னைக்கு வந்தபோது she said ஏதாவது ஐடியா இருக்குன்னா சொல்லுங்க நம்ம.
பண்ணலாம்.
அப்போதான் அந்த பலூன் சேலஞ்ச் ஐடியா வந்தது.
செம்மையா இருந்துச்சு. எனக்கு ஃபேவரட். எப்பப்பெல்லாம் நம்ம ஒரு மாதிரி ஜாலியா ஒன்று பார்க்கணும்னா அது பார்க்கும்போது ஒரு பயங்கர பிரைட்டான ஒரு ஃபீல் இருக்கும்.
நல்லா ஃபன்னா இருக்கும் அது. அவங்க ரொம்பவே ஃபன். ஏன்னா அவங்க தன்னோட பாட்டுல அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. <laughs> But she is such a sport and she said of course வான்னு, and we shot it quickly. அது ரொம்ப வைரலா போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நீ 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 ஒரு இது பண்ணலான்னு.
பண்ணீங்க
But she is a delight to work with. She is a wonderful person. As in அந்த மாதிரி ஒரு she's such a big star. And for her to collaborate, நான் வந்து I'm very very young in this ஏஜ்ல சொல்ல, இந்த ஃபீல்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன்.
ஃபீல்டு. Correct.
So, but for her to collaborate with someone else and the way she treats an artist, it's very inspiring. இப்போ லைக் நாங்கள் வீடியோ ஷூட்லாம் பண்ணும்போது she would say, "Abby, you take my umbrella man and Newton, go ahead, now I'll be there. You use my team and all that stuff." So she's very, very generous, wonderful human being.
And அவங்களும் தொடர்ந்து படம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்ககிட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களா?
<laughs> அவங்க I think இப்போ ஒரு படம் ஸ்டார்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன படம்னு நான் I don't know, I don't remember also, but I think she is starting a new movie now.
டன். நான் எதுக்காக இதை கேட்டேன்னா, நீங்களும் நடிக்கிறோம்னு சொன்னீங்க. வெயிட்டிங். ரெண்டு பேரும் பாட்டு பாடி நாங்க பாத்துட்டோம், ரெண்டு பேரும் நடிச்சு பார்க்கணும்.
<laughs> நடிக்க அந்த வீடியோல கொஞ்சம் நடிச்சிருக்கோமே, நீ நீ நீல
ஆமா, அது நீ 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 இல்ல, நான் சொல்றது படமா.
படம். ஆஹா, நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா நடக்கும், டவுட் இல்ல.
அத நீங்களும் வரணும். நீங்க of course, of course, of course, of course, of course, of course.
Thank you. எத்தனை பேருக்கு இப்படி ஒரு மனசு வரும்? இல்ல, எனக்கு என்னன்னா சொல்றது கூட ஒரு எண்ணம் இருக்கும்ல, அது ரொம்ப sweet.
இல்ல, of course, of course, of course. You also have that aura completely. So நீங்களும் வரணும். It should be a multi starrer movie.
Thank you, thank you.
Yes,
Indian 2 இந்த சாங் ஹிட் ஆகுது, அதெல்லாம் தாண்டி நாம வந்து ஒரு ப்ராஜெக்டுக்குள்ள போறோம் அப்படின்னும் போது நீங்க சொல்லியிருந்தீங்க எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு பிலீஃப் இருக்குல்ல, இதை நம்ம பண்ணணும். அது எங்க அது சூஸ் பண்றீங்க, எங்க அதை லாக் பண்றீங்க? ஏன்னா இந்தியன் 2ன்னு தெரிஞ்சு ஒருத்தவங்க அந்த சாங் அக்செப்ட் பண்ணி பாடுறதுன்றது வேற, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பொருளாதாரம் இருக்குன்றது ஒண்ணு.
correct, absolutely,
இது எதுவுமே தெரியாம எனக்கு இந்த சாங் பிடிச்சிருக்கு, அதுக்காக நான் பண்றேன். எனக்கு அந்த மேஜிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால அதை கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
absolutely. அது வந்து I think singers வந்து we are very blessed that way because time commitment ஒரு பாட்டுக்கு அவ்வளோ இல்லை. இப்போ ஒரு ஆக்டருக்கு ஒரு ஃபிலிம் எடுக்கணும்னா they have to allocate 3-4 months for that or even more sometimes. எங்களுக்கு மேபி 1 or 2 days அந்த ட்ராவல்லாம் சேர்த்து அந்த மாதிரி தானே. So we are able to accept more work, more songs. எங்களுக்கு வந்து யாரு ஒரு அண்ட் ஸ்பெஷலி குட் ஒர்க். இப்போ அனிலாம் வந்து if I get a call from Ani, of course I'm gonna say yes, because not only because of the name, but also because he does extremely good music. He is a fantastic composer. So அவரோட எல்லா பாட்டுமே அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறதுனால of course we will, there is no doubt for any singer to, they have to, they would love to work with an artist like that. And the same goes for all of the other, இப்போ ஒரு இண்டஸ்ட்ரியில ஒரு லெவல்ல இருக்காங்கன்னா there is a reason why they're at that level, because they've done such great work.
கண்டிப்பா.
So it is our pleasure as singers to work with them. And இந்த பாட்டு வந்தோடனே அந்த ஃபர்ஸ்ட் அந்த மாறா மனம் இரண்டும் ஒன்றாய் சேர்ந்தது இந்த லைனே நான் திருப்பி திருப்பி கேட்டு I thought it's such a beautiful melody. And என்னோட ரொம்ப பிடிச்ச ஒரு ராகத்தோட கொஞ்சம் சாயம் வந்துடு, தேஷ் ராகம் சொல்லுவாங்க, அந்த ராகம்ல கொஞ்சம் பேஸ்டா இருக்கு அந்த main part.
ஓகே.
So I thought it is such a beautiful song. And immediately ஒரு ரெண்டு நாளுக்குள்ள I went to Chennai record.
Allu Arjun சொல்லுவாரு, ஸ்ரீராமுடைய வாய்ஸை கேட்கும் போது அதுவே ஒரு மியூசிக் ஃபீல்ல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு எப்பயுமே உங்க வாய்ஸை கேட்கும் போதும் அந்த கோட் ஞாபகம் வரும், அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஃபீல்.
Thank you, thank you.
இப்போ பாடும் போது கூட ஏதோ ஆடியோ ஜாக் எடுத்து காதுல வச்சா அப்போ ஒரு மியூசிக் வரும்ல, அது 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 ஒரு பவர் இல்ல, அது நமக்குள்ள ஒண்ணு பண்ணும். அப்படி ஒரு மேஜிக்கை பண்ணிட்டீங்க ஒரு செகண்ட்ல.
That's very sweet. Thank you, thank you. That's very sweet of you. Thank you so much. Thank you.
Sir, அதே மாதிரி உங்களோட இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க SPB sir உங்களுக்காக லெட்டர் போட்டாருன்னு. எனக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அண்ட் இப்போ அவர் நம்ம கூட இல்லை.
ஆமா,
எனக்கு அந்த ஹோல் ஜேர்னியே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவர் எப்போ லெட்டர் போட்டாரு, நீங்க அவருக்கு என்ன ரிப்ளை பண்ணீங்க, அதுக்கப்புறம் அவருடைய அந்த இறந்து போனதுக்கு அப்புறமா உங்களுடைய மனநிலை என்னவா இருந்தது, அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
correct. It was nothing short of magical, because எனக்கு அவரை முன்னாடில இருந்தே தெரியாது, எனக்கு யாரையுமே இந்த இண்டஸ்ட்ரியில தெரியாது, எனக்கு கனெக்ஷன்ஸே இருக்கல.
தெரியும்.
ஆனா அந்த 73 ராகாஸ்னு ஒரு வீடியோ 1 ஜனவரி 2020ல வந்தது. அதுக்கு அதே மாசம் இல்லைன்னா I think February he had messaged ஒரு வாட்ஸ்அப்ல Voice Note.
okay,
அந்த voice note was just full of positive words of encouragement, blessings. அந்த மாதிரிலாம் ரொம்ப
சாரி உங்களுக்கு நடுவில் பேசுறதுக்கு. இப்போ அந்த Voice Note இருக்கா கேட்கலாமா?
என்கிட்ட இருக்கு. ஆனா நான் அதை ஷேர் பண்ணனே விரும்பல, ஏன்னா அது அவர் எனக்கு ரொம்ப பர்சனலா எனக்கு அமைச்சதுனால மேபி சம்டே நான் மேபி அவர் ஃபேமிலிட்டே நான் பெர்மிஷன் கேட்டுட்டு I might share it.
சரி, கரெக்ட் தான், கரெக்ட். டன் டன். ஆ கேட்டுட்டு கொஞ்சம் சின்ன பிட்டா
எனக்கு ஆசையா இருக்கு ஆக்சுவலி ஷேர் பண்ணணும்னு. ஏன்னா எவ்வளவு பேருக்கு தெரிய வரும் அவரோட இந்த மாதிரி ஒரு everyone knows he's so generous, but எனக்கு அது I ask his family, that's okay.
ஆ கேட்டுட்டு சொல்றேன்.
ஆனா அந்த Voice Note வந்து he had sent இந்த மாதிரி I saw your video and just blessings and அந்த ஃபீட்பேக் அந்த வீடியோ பத்தி. Then he said, நீ அங்க வளர்ந்ததுனாலும், like even though you've grown up in Toronto, your parents have brought you up with good values. I can see that from the video. இந்த மாதிரி ரொம்ப அழகான வார்த்தைகள் பேசியிருந்தார். Then I thought it was, you can imagine, I'm just ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டிருக்கேன், இந்த மாதிரி ஒரு someone like him to have done that was huge.
response
Then ஒரு hand written letter also beautiful. அவரோட ஹேண்ட் ரைட்டிங்ல இங்கில் எழுதி he had scanned it and emailed it to me.
வா
So அது ரொம்ப ரொம்பவே ஸ்பெஷல். அந்த இமெயிலும் என்கிட்ட இருக்கு. அண்ட் then அதுக்கு அப்புறம் shortly after that he passed away, which was very difficult for all of us, because not only because of all of these things that he had done, but his music lived and it still lives.
first
So அவர் வந்து The fact that he himself is not there, அது வந்து that was very difficult for us. And I was hoping சென்னைக்கு வந்தபோது I will meet him, but அதை பண்ண முடியல. I have met him ஒரு வாட்டி முன்னாடி டொரானோல.
ஓகே
அவருக்கெல்லாம் ஞாபகமே இல்லை. நான் ஒரு ஃபேனா நான் வந்து அவர், I think he had come to someone's house டொரானோல when he was there for a concert.
okay.
அப்போ குவிக்காக நான் வந்து போய் ஒரு ஃபோட்டோ மாத்திரம் எடுத்துட்டேன் அவர்கிட்ட. But that was very difficult. And நாங்க then my father and I, we decided to pay tribute also. அவருக்கு SPB ட்ரிபியூட்னு சொல்லிட்டு ஒரு இதுவும் பண்ணோம்.
சாங்ஸ்
But yeah, what a human being.
நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். இருந்தாலும் உங்களுடைய சாங்ஸை கண்டிப்பாக கேட்கணுன்றது தான் எல்லாருடைய ஆசையாக இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுடைய அந்த மேஜர் ரெண்டு சாங்ஸை ஃபர்ஸ்ட் கேட்கலாம்னு சொல்லிட்டு உங்களுடைய குரல்.
கண்டிப்பா. நீ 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 அண்ட் நீலோற்பமா?
S.
Sure, definitely definitely. ஓ முதலும் முடிவும் நீயே, இதழோரம் இல்லை இதை நானும் சொல்ல புது காதல் மெல்ல என் தீராமோகத்தீயே, அணு அணுவாய் என்னை சிதைத்தாய், துளி துளியாய் என்னை குடித்தாயோ, நீ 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 தாக்கவே நான் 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 தாங்கினேனே, ஓ பெண் பால் நதியே, நீ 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 தாக்கவே நான் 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 தாங்கினேனே என் அழகே.
வா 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 வா. கடைசியா எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்ஸ் இருக்கும். இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல பயங்கர ட்ரெண்ட் என்னன்னா, இந்தியன் 2ஓட அந்த தாத்தா வராரு சாங் பயங்கர வைப். எனக்கு வந்து அந்த சாங்கை உங்களுடைய வாய்ஸ்ல கேட்கணும்.
சூப்பர். எனக்கு அந்த பாட்டு ஃபுல்லா தெரியாது நான், ஏன்னா இப்பதானே ரிலீஸ் ஆயிருக்கு.
சும்மா ஒரு ரெண்டு லைன்.
பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது பாட்டு. I heard தாத்தா வரனே தரனே தரரரரே தரரரரே அப்படிதான் வரும்.
அதேதான் அதேதான். S.
What a banger Ani has created. எனக்கு இந்த all of his songs, especially these kind of, like the chart busters, killer. Kavala வா நு காவாலையா நு காவாலையா ரா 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 ரா.
Come.
I love the song. So நான் நிறைய interview சொல்லிருக்கேன், I love all of these Ayoda எல்லாம் I have heard so many times. Love these songs.
And Gaana songs அப்படின்றது இங்க சென்னையில பயங்கர ஃபேமஸ்.
ரொம்ப. ஆமா,
அண்ட் உங்க நிறைய சாங்ஸ் கேட்டிருப்பீங்க உங்க ஸ்டைல்ல. அண்ட் கானா சாங்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஃபேவரட்டா இருந்து இந்த சாங் நான் ரிப்பீட்ல கேட்பேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? அதை எங்களுக்காக ஒரு ரெண்டு லைன் பாட முடியுமா?
கானா பாட்டு வந்து நான் அவ்வளோ கேட்டதில்லை. பட் தேவா சார் நிறைய பாட நான் கேள்விப்பட்டிருக்கேன் அவரோட.
ஆமா, தேவா சார் நிறைய கானா சாங்ஸ்
எனக்கு இப்போ பாட எனக்கு ஞாபகம் வருது இல்லை, பட் அவரோட நிறைய கேட்டிருக்கேன் நான்.
இந்த
I heard lots of, எனக்கு ரொம்ப பிடிக்கும். I really like. பின்ன வேற ஆண்டனி தாசன் அவர் பாடியிருந்தார்ல நிறைய.
ஆண்டனி தாசன் பாடுவார் கண்டிப்பா.
ஆமா, கானா பாட்டு of course is a big part of Chennai music. சென்னைக்குன்னு அது ஒரு பியூட்டிஃபுல் ஜான்ரா ஆஃப் மியூசிக்ல.
ட்ரேட்மார்க்.
இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு அந்த மாதிரி ஒரு பாட்டு கிடைக்கணும்னு. So if anyone listening, I would love to sing a song. என்னோட வாய்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்ல இந்த மாதிரி.
நீங்க அதை பாடும் போது அது இன்னும் பயங்கர வேற ஒரு வேர்ஷனா இருக்கும்.
கரெக்ட். அதான் சின்ன வயசுல நான் வந்து நினைச்சிருப்பேன், எனக்கு ஃபோக் மாத்திரம் என் வாய்ஸ்ல I think சரியா வராது நினைச்சிருந்தேன்னா.
ஓகே,
பட் நிறைய பேர் இப்பெல்லாம் சொல்றாங்க, ஆக்சுவலி ஆபி உன் வாய்ஸ் தான் ஃபோக் வரணும், ஏன்னா அப்பதான் ஒரு வித்தியாசமா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த டைம்ல.
ஒரு வேற ஒரு ஃபிளேவர் கிடைக்கும் அதுக்கு.
ஆமா, நீ அப்படி யோசிக்கிற அதனாலயே ஆக்சுவலி உன்னோட வாய்ஸ் நல்லா இருக்கும். சிலப்போ வேற ஒரு கம்ப்ளீட்லி ஒரு நியூ ஃபேஸ் ஆஃப் ஃபோக் அந்த மாதிரி காட்டலாம்னு. So I would love to hopefully soon.
waiting. நான் உங்களோட யூடியூப் சேனல்லையும் அந்த மாதிரியான ஒரு கொலாபரேஷன் சாங் பார்க்கறேன்.
ஆமா, சூப்பரா இருக்கும் அந்த மாதிரி. I would love to do it.
Then and லைனப்ஸ்ல அடுத்தடுத்து என்ன இருக்கு?
அடுத்தது I've sung for some, இப்போதான் this film journey is starting, so I'm very happy.
கண்டிப்பா
இப்போ I've sung for a couple of other big movies and some wonderful songs for some wonderful music directors. அது I will reveal as the project comes out, official announcement அப்புறம்.
கண்டிப்பா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்க்கு அப்புறம்.
Then நிறைய independent work, Tamil and Hindi ரெண்டுத்துலையும். நான் வந்து I speak fluent Tamil and fluent Hindi as well.
Hindi
அதனால ரெண்டு லாங்குவேஜஸ்மே I try to do it. And yeah, and some கொஞ்சம் தியேட்டர் ஒர்க், ஆக்டிங் ஒர்க்லாம் கொஞ்சம் there some discussions happening, hopefully soon.
Waiting. உங்களை ஒரு சிங்கராகவும் ஆக்டராகவும் ஒரு கம்போசராகவும் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
Absolutely, absolutely.
Thank you very much.
Pleasure talking to you, and you have such a wonderful energy. Lovely talking to you and lovely being here at Maalaimalar.
Thank you. Love you so much.